ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai இன்னைக்கான எபிசோட் என்னன்னு பார்க்கலாமா? எல்லோரும் சாப்பிட வராங்க. முத்து, மா ரவி, அண்ணாமலை அவங்க எல்லாருமே. மனோஜ் எங்கே அவனையும் கூப்பிட்டு வரலன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவன் பந்திக்கு முந்திக்கோன்ற மாதிரி முன்னாடி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்போ வந்து என்னடா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட அப்படின்னு, ஃபஸ்ட்டு இது வந்துட்டேன்டா, எல்லாமே சூப்பராக இருக்குடா, உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி வாங்க எல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ தான் சாப்பாடெலாம் எப்படி இருக்குன்னு விசாரிக்கிறதுக்காக அவங்க வந்து பேசிகிட்ருக்காங்க. வடகறி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் நல்லா வயிறார போடுங்க, எல்லோரும் நல்லா சாப்பிட்ணும், யாரும் எந்த குறையும் சொல்லக்கூடாது, வேணுன்ற அளவு கேட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா பேசிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் சரி டெக்கரேஷனுக்கு வந்து மாலை எடுத்துகிட்டு வந்தாங்க. மாலை சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு சரி நான் பொண்ணு மாப்பிள்ளைக்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போது வந்து நம்ம மீனா அவங்க கூட வேலை செய்வாங்கள்ல, அவங்க ஃப்ரெண்டு கறிக்கடை காமிச்சாங்கல்ல, கறிக்கடை அங்கிள் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்களும் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. என்ன ஞாபகம் இருக்கா, நீங்கள் நான் உங்கள்கிட்ட கறி வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் உன்னை மறக்க முடியுமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ பேசிகிட்ருப்பாங்க, இந்த டெக்கரேஷன்லாம் நான் தான் பண்ணோம் அப்படின்ட்டு. அப்புறம் மேக்கப் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்ல ரோகிணிகிட்ட thanks அப்படின்ட்டு, இந்தாங்கக்கா உங்கள் சம்பளம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காசுலாம் கொடுத்துட்டு, உனக்கு ஒரு நான் கறிக்கடை சொன்னேன்ல மீனா, அவங்க தான் பொண்ணோட சாரி மாப்பிள்ளையோட மாமாவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓ அப்படியா, சரி சரி, இனிமேல் நம்ம கறியெல்லாம் கம்மி ரேட்டுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசி சிரிச்சிட்ருப்பாங்க. ஆண்டி நீங்கள் இந்த சாரியில் அழகாக இருக்கீங்க, உங்களை ஃபோட்டோ எடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டு ஸ்ருதி வந்து ஃபோட்டோலாம் எடுப்பாங்க எல்லோரும் இது விஜயாவை. அப்போ வந்து ரோகிணி வருவா, வாமா நீ நானும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுப்பாங்க. மீனா அங்கேருந்து வந்துடுவாள். மீனா அங்கேருந்து வந்துட்டு தூரமாக நின்று பார்ப்பா. இதெல்லாம் பார்த்து மீனாவுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடும். சரி நாமளும் எடுக்கலாமே ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஸ்ருதி பார்த்துட்டு வாங்க மீனா நாமளும் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து இல்லைம்மா அப்படின்னு இல்லை விஜ் விஜயா அப்போ சொல்லிடுவாங்க, எனக்கு பசிக்குது நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாங்க நாம் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி மீனா ஃபோட்டோ எடுப்பாங்க. எல்லாமே நான் தான் வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்கிறேன், எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது டெக்கரேஷன்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து பார்த்துட்டு கை கழுவிட்டு பார்த்துட்டு சரி கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா ரவி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து காமிப்பாங்க. என்னன்னு பார்த்தா நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க மாமாவெல்லாம் காமிக்க மாட்டாங்க. மருமக மருமகள் கூட விஜயா ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது வந்து காமிப்பாங்க. அப்புறமா பேசிவிட்டு இந்த நான் வாங்க எல்லாம் உங்களுக்கு நான் சர்வ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சர்வ் பண்ணுவாங்க. அப்போ வந்து மீனா வந்து கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லி எடுத்து ஊட்டுவாங்க முத்து. நீ மட்டும்தான் பொண்டாட்டிக்கு ஊற்றுவியா, நானும் ஊட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவி ஸ்ருதி எல்லாருமே ஊட்டுவாங்க. இதை பார்த்துட்டு முத்து சொல்லுவாங்க, வீடியோ நீங்கள் வாங்க வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ வந்து அண்ணாமலை விஜயாவுக்குமே ஊட்டுவாங்க. அப்புறமா வீடியோகிராஃபர் சொல்லுவாங்க, நீங்கள் மட்டும் ஊட்டுறீங்க, வாங்க லேடிஸ் ஜென்ஸுக்கும் ஊட்டுங்க நீங்களும் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டுற மாதிரி வீடியோ எடுப்பாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்ட்டு சொல்லி பேசிகிட்ருப்பாங்க. அப்போவே அவர் வந்து திடீர்னு கீழே விழுந்துருவார். ஒரே ஜுரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நான் என்ன பண்ணுவேன், எனக்கு உப்பு காரம்லாம் பார்க்க தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கூட வேலை செய்கிறவங்க சொல்லுவாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் சமையல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மாத்திரை போடணும் இல்லைப்பா, நான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரேன் சுடு தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு முத்து வருவாங்க. வந்துட்டு தண்ணி கேட்பாங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸு பார்த்துருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேருக்குமே மீட் பண்ணுற மாதிரி சீன் எதுவுமே காமிக்க மாட்டேங்கிறாங்க. பார்க்கலாம் இன்னி இந்த வாரத்தில் காமிப்பாங்களா இல்லை அடுத்த வாரத்தில் காமிப்பாங்களான்ட்டு. அதுக்கப்புறம் சுடு தண்ணி எடுத்துகிட்டு போகலான்ட்டு வெளியே எடுத்துகிட்டு போகிறாங்க. வெளியே எடுத்து கிளாஸு ஃப்ரெண்ட்ஸு மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டெல்லாம் சரக்கு அடிக்கலான்னு சொல்லி சரக்கு பாட்டில் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ வந்து சரக்கு பாட்டில் வந்து கீழே விழுந்துடும். அதை முத்து கரெக்டாக கேட்ச் பண்ணி பிடிச்சிடுவாங்க. வெளியே வரும்போது கையில் சுடு தண்ணி கிளா பாட்டிலும் இருக்கும். இதை பார்த்துட்டு மனோஜ் வந்து சரக்கு அடிக்கிறாங்கன்னு நினச்சிடுவாங்க. மனோஜ் வந்து இதை உடனே அம்மா கிட்டே சொல்லணும், உடனே மாட்டி விட்டணும் முத்துவை அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கூட்டிகிட்டு வர்றதுக்காக போவாங்க. இதுதான் இன்றைக்கான எபிசோட். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வீடியோ உங்களுக்கு வரும். Thank you, bye.